வீட்டில் இந்த 5 பொருட்கள் இருந்தால் குலதெய்வமே குடிவரும். குலதெய்வம் என்பது தலைமுறை தலைமுறையாக நம் குடும்பத்தை காக்கும் காவல் தெய்வமாகும். நம் வாழ்க்கையில் வரும் தடைகள், நோய்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் இவற்றை முன்பே அறிந்து நம்மை பாதுகாக்கும் சக்தியாக குலதெய்வம் திகழ்கிறது. எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் முதலில் குலதெய்வத்தை நினைக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அத்தகைய குலதெய்வத்தின் கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வருவது வாழ்க்கைக்கு சிறப்பையும் மேன்மையும் தரும். அப்படி நினைவுடன் குலதெய்வ கோவிலிலிருந்து கொண்டு வரப்படும் சில பொருட்கள் வீட்டிலிருந்தால் அது குலதெய்வம் நம்முடன் குடி வந்தது போல ஒரு பாதுகாப்பு உணர்வை தரும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து எடுத்து வரப்படும் முதல் பொருள், குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து வீடு திரும்பும் பொழுது கோவிலிலிருந்து எடுத்து வரப்படும் சக்தி வாய்ந்த மண்ணை உங்கள் வீட்டு வாசலில் அல்லது பூஜை அறையில் சிவப்பு அல்லது மஞ்சள் துணியில் கட்டி வைத்தால் கண் திருஷ்டிகள் அகலும். இந்த மண் நம் வீட்டில் இருப்பது அந்த குலதெய்வமே நம்முடன் இருப்பது போன்று இருக்கும். குலதெய்வத்தின் பாதம் பட்ட மண் நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை விரட்டும். அடுத்த முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது இந்த மண்ணை நீர்நிலையத்தில் கரைத்துவிட்டு புதிய மண்ணை வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். இரண்டாவது பொருள், குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது 2 எலும்புச்சம்பழத்தை எடுத்து செல்லுங்கள். அதை குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்துவிட்டு குலதெய்வத்தை வணங்கி கோவிலை சுற்றி வந்த பிறகு வீட்டிற்கு கிளம்பும் போது குலதெய்வத்தின் பாதத்திலிருந்து எலும்புச்சம்பழத்தை எடுத்து தர சொல்லி வீட்டிற்கு வாங்கி வரவும். இந்த பழத்தை எடுத்து வந்து அப்படியே பூஜை அறையில் வைக்கும் போது குலதெய்வத்தின் சக்தி நம் வீட்டில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை பூஜை அறை, படிப்பறை, தொழில் செய்யும் இடங்களிலும் இந்த எலும்புச்சம்பழத்தை வைக்கலாம். இதனால் குடும்பம் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்கும். மூன்றாவது பொருள், ஒரு சிலருடைய குலதெய்வ கோவில்களில் பூ மிதிக்கும் பழக்கம் இருக்கும். அப்படி இருந்தால் அந்த சாம்பலை எடுத்து வந்து ஒரு டப்பாவில் போட்டு பூஜை அறையில் வைத்து கொண்டு அதை தினமும் நெற்றியில் வைத்து கொள்வதன் மூலம் காரியத்தடை நீங்கும், வெற்றி கிடைக்கும். நான்காவது பொருள், குலதெய்வத்திற்கு சந்தனத்தால் அலங்காரம், சந்தனத்தால் அர்ச்சனை செய்தால் அதை எடுத்து வந்து வீட்டில் வைப்பதன் மூலம் தொழிலில் முன்னேற்றம், வேலையில் பதவி உயர்வு, கல்வியில் ஞானம் போன்ற விஷயங்களை தரக்கூடிய பொருளாக கருதப்படுகிறது. சந்தனம் பொருளை ஈர்க்கக்கூடியதாகும். ஐந்தாவது பொருள், குலதெய்வ கோவிலில் குலதெய்வத்திடம் தாலி சரடை வைத்து அர்ச்சனை செய்து அதை சுமங்கலி பெண்கள் அணிந்து கொண்டால் தீர்க்க சுமங்கலியாகவும் நீண்ட ஆயுளும் கணவன் மனைவி ஒற்றுமையும் குடும்ப ஒற்றுமை மன அமைதி அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ சென்று கண்டிப்பாக வழிபட்டு விட்டு வர வேண்டும். குலதெய்வத்தை வழிபடுவதற்கும் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கும் அனைத்து நாட்களும் விசேஷமானவைதான். இருந்தாலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய 2 நாட்களும் குலதெய்வ கோவிலுக்கு மிகவும் ஏற்றவையாகும். இந்த 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் குலதெய்வ கோவிலுக்கு நேரில் சென்றோ அல்லது வீட்டிலேயே குலதெய்வத்திற்கு ஏதாவது நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபட்டு வரலாம்.